வணக்கம்.
வணக்கம்.
நீங்க ஒரு கலைஞர், செல்லாத காசுகள்ன்ற ஒரு புக்கு எழுதிருக்கீங்க, வெளியிட்டிருக்கீங்க. அதுல பாத்தீங்கன்னா பாரதியின் கவிதை ஓடி விளையாடு பாப்பா என்ற ஒரு கவிதை மிகவும் புரட்சிகரமான கவிதை, பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான கவிதை, ரொம்ப மிகவும் அருமையா இருந்தது. அந்த கவிதை உங்க பாணியில சொல்ல முடியுமா?
நிச்சயமாக. பாரதி எனக்கு மிகவும் பிடித்த வீரன், பன்முக வீரன். எவையெல்லாம் தவறென்று தெரிகிறதோ அவையெல்லாம் எதிர்த்து போர் செய்த மாவீரன். இன்று பாலியல் வன்கொடுமை, இதை கண்டு கொதிக்கும் நான் போர் செய்ய விரும்புகிறேன். இதை கண்டு கொதிக்கும் நான் போர் செய்ய விரும்புகிறேன். வீரனுக்கு முதுகிலும் கண் வேண்டும். அதனால் அந்த படை வீரனின் தளபதியாய் நான், என் கரம் ஏமாற்றாத கேடயமாய் என் தலைவன், என் பாதுகாப்பிற்கு அவனை அழைக்கிறேன். இப்படி பாரதி ஓடி விளையாடு பாப்பா என்றாயே, இன்று வந்து பார், ஓடி ஒளிந்து கொள் பாப்பா என்பாய். அந்த விளையாட்டு பூக்களை கசக்க வீசுகிறார்கள் சில பேய் பெற்ற பிள்ளைகள். அந்த பிஞ்சு விதையில் நஞ்சு கலந்து நசுக்கி எறிகிறார்கள் சில கொடும் பாவிகள். இந்தியா அமைதி பூங்கா யார் சொன்னது? அந்த பூந்தோட்டங்கள் அடிக்கடி சந்திக்கும் பூகம்பத்தின் பெயர் என்ன? அந்த தீபத்தை, அந்த பிஞ்சு பூக்களை, தீபத்தை, தாயின் மறு உருவங்களை வேட்டையாடும் வெறிநாய்களை நினைக்க நினைக்க எரிந்து போகிறேன் பாரதி. நாடு சிசுக்கறி தேடி விலங்குகள் அலையும் காடாகிவிட்டது. இப்பொழுது சொல்லுவாயா ஓடி விளையாடு பாப்பா என்று? பாரதி, பெண்களை காப்பது ஆண்களின் கடமை. அப்படி என்றால் நாட்டில் ஆண்களுக்கு பஞ்சம். மீண்டும் வா பாரதி. ஒரு சிறு வேண்டுகோள். அன்றைய போர் நாட்டில் எழுதுகோள் தேவைப்பட்டது. இன்றைய போர் காட்டில். வரும்பொழுது வாளோடு வா. நம் இரு கரங்களும் வாள் ஏந்தட்டும். ஆளுக்கு ஒரு திசை சென்று அந்த மன்மதனின் மர்மதேசம் மறுத்தெறிவோம். அந்த கள்ளிச்செடியை கரடுமுரடாய் வெட்டுவோம். அந்த பன்றிகளின் பாகம் பீத்தெறிவோம். இன்னும் தகாத வார்த்தையை பயன்படுத்துவேன் பாரதி. தணிக்கைத்துறை என்னை தடுக்கும். பாரதி, உன்னை ஏன் அழைக்கிறேன் தெரியுமா? தனியா என்னால் போரிட முடியவில்லை. சட்டம் என் கையை கட்டுகிறது. கட்டவிழ்க்கவாது ஒரு வீரன் வேண்டும் அல்லவா? அதற்காகவே உன்னை அழைக்கிறேன். மீண்டும் வா பாரதி. நாட்டில் ஆண்களுக்கு பஞ்சம். பாரதி, அலெக்சாண்டரும் புசிபெல்லாவும் சேர்ந்து உலகம் வென்றது போல், அர்ஜுனனும் கண்ணனும் சேர்ந்து தர்மம் வென்றது போல், வா போர் செய்து பாவிகளை பலி செய்வோம். திரௌபதி துர்ச்சாதனின் குருதியள்ளி கூந்தல் முடிச்சு பெருமூச்சு விட்டது போல் இனி கம்பீரமாய் கத்துவோம், ஓடி விளையாடு பாப்பா என்று. நன்றி.